Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது கண்ணப்பா மூவி. இந்த படத்தை முகேஷ்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஷ்ணு மஞ்சு, பிரபாஸ், மோகன்லால், காஜல் அகர்வால் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஸ்டீபன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி பேன் இண்டியா மூவியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி கலந்த ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து விஜய் ஆண்டனி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் மார்கன் மூவி. இந்த படத்தை ஜான் பவுல் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் ஆண்டனி, தீப்சிகா, சமுத்திரக்கனி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விஜய் ஆண்டனி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து லவ் மேரேஜ் மூவி. இந்த படத்தை சண்முக பாண்டியன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விக்ரம் பிரபு, சுஸ்மிதா, சத்யராஜ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சீன் ரோல்டன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து இரவு பறவை மூவி. இந்த படத்தை வேதாஜி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பாண்டியன், நந்தினி, நிழல்கள் ரவி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஆல்வின் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து குட் டே மூவி. இந்த படத்தை அரவிந்தன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிருத்திவிராஜ் ராமலிங்கம், காளி வெங்கட், மைனா நந்தினி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு கோவிந்த் வசந்தா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து திருக்குறள் மூவி. இந்த படத்தை பாலகிருஷ்ணன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல கலைச்சோழன், தனலட்சுமி, சுந்தர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பயோகிராபிக்கல் கலந்த டிராமா மூவி. அடுத்து எஃப் ஒன் the movie என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.